எனக்கு முதல் பாடல் வந்து திரைப்படத்தில் வந்து பாடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தவங்க ரஹ்மான் சாரோட அக்கா ஏ ரகனா மேடம்.
ஆமாம்.
அவங்க தான் காதலாகின்ற திரைப்படத்தில் ஒரு ஒரு பாடல் பாடி அது படத்தில் வச்சாங்க. அவங்களுக்கு பெரிய நன்றி கொடுக்குறேன். முதல் வாய்ப்புன்றது அது காதலாகின்ற படம், திரைப்படமா.
என்ன பாடல் சார்? ஓகே.
அது வந்து குத்து குத்து கும்மாங்குத்து, ஏ பொடு பொடு டப்பாங்குத்து, ஏ அப்பா குத்து, ஏ அம்மா குத்து, எல்லாமே நாட்டு குத்துடா அப்படின்னு வரும் பாட்டு. அந்த பாட்டு சரி, அது பாடுறதுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தது ரெகனா மேடம் அவங்க தான். அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன்.
Okay sir.
அப்புறம் நம்ம அதுக்கப்புறம் தினா சார் கூட ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம்.
ம்.
சின்ன சின்ன வாய்ப்புகள், சின்ன சின்ன அவர் கூட ட்ராவல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்து, ஒரு உதவியாளராக ட்ராவல் பண்ணுறது வாய்ப்பு கொடுத்தாரு.